பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் விரும்பி தங்குகிற வீடாக நம்முடைய வீட்டை அவர் ஆசீர்வதிக்கிறார். 132வது சங்கீதம் 14வது வசனத்தை பாருங்கள். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். இன்றைக்கு தேவன் உங்களுடைய வீட்டில் அவர் தங்க விரும்புகிறார். அவர் விரும்பி தங்குகிற வீடாக அதை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு நீங்கள் வீடுகளை பார்க்கும்பொழுது நல்ல பிரம்மாண்டமாக புதிய டெக்னாலஜி, புதிய வசதிகள், அதனோடு கூட நல்ல ஒரு சொகுசாக கட்டப்படுகிறது நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு விரும்பின விதத்தில் என்னுடைய வீடு இருக்கணும், எனக்கு விருப்பமான ஒரு கலர், எனக்கு பிடிச்ச ஒரு சோஃபா செட்டு, எனக்கு விருப்பமான விதத்தில் என்னுடைய கிச்சன் காரியங்கள் இப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக எல்லா விதமான வசதிகள், சொகுசுகள் நிறைந்த வீடாக கட்டப்படுகிறது. ஆனால் அந்த வீட்டில் தேவன் விரும்பி தங்கக்கூடிய இடமாக இருக்கிறதான்னு சொல்லி பார்த்தாக்கா பல நேரங்களில் இல்லை. அங்கே அசுத்தமான காரியங்கள், தீமையான பொருட்கள், செல்ஃபோன், இன்டர்நெட்டு, டிவி மூலியமாக நுழையக்கூடிய இச்சையான காரியங்கள், மதுபானங்கள், போதை வஸ்துக்கள் இப்படியெல்லாம் நிறைந்து அங்கே காணப்படுகிறது. கூக்குரலும் சண்டைகளும் எரிச்சல்களும் கோபங்களும் முள்ளுகளும் நெரிஞ்சல்களும் முளைக்கிற ஒரு வீட்டை போல அது காணப்படுகிறது. அப்படியான இடத்துல தேவனால் வாசம் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய வீட்டை அவர் விரும்பி தங்குகிற வீடாக தேவன் ஆசீர்வதிக்கிறார். லூக்கா 19வது அதிகாரத்தில் ஜக்கேயு என்கிற ஒரு வரி வசூலிக்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்த பொழுது, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி அவனோடு கூட செல்லுகிறார். அவனை பாவியான ஜனம் என்று சொல்லி ஊரே சொல்லுகிறது. ஆனால் போகிற வழியிலேயே அவன் மனம் திரும்பி தன்னுடைய பாவத்தையெல்லாம் அறிக்கை செய்து விடுகிறான். ஆண்டவர் அவனுடைய வீட்டுக்கு வந்தபொழுது அவர் சொல்கிறார், இந்த வீட்டில் இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது என்பதாக. எந்த வீட்டை தேவன் தெரிந்து கொண்டு தான் விரும்பி அங்கே தங்குகிறார்னு சொன்னாக்கா, எந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஜனங்கள் இயேசு கிறிஸ்து இலவசமாய் அளிக்கிற பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிறார்களோ, ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிற வீட்டில் தேவன் தாமே விரும்பி வந்து தங்கி விடுகிறார். ஆகையினால உங்களுடைய வீட்டை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த வீட்டில் அவர் தங்க விரும்புகிறார். அவர் விரும்பி தங்க விரும்புகிற வீடாக உங்களுடைய வீட்டை அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 13வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது தாவீதை குறித்து தேவன் அற்புதமான ஒரு சாட்சியை சொல்லுகிறார். தாவீதை என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானதை எல்லாம் அவன் செய்வான் என்பதாக. அந்த தாவீது இருந்த சீயோனை தேவன் தெரிந்து கொண்டு அதை தமக்கு வாசஸ்தலமாக ஆக்கி கொண்டார். அப்போ இன்றைக்கு எந்த வீட்டில் தேவன் விரும்பி வாசம் பண்ணுகிறார் அப்படின்னாக்கா, அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகள் அந்த வீட்டில் இருப்பாங்கன்னாக்கா தேவன் விரும்பி வந்து அங்கே தங்கி விடுகிறார். அவருக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்கள் யாரு? அவருடைய சித்தத்தை எல்லாம் செய்ய தங்களை அர்ப்பணித்து கொண்டு இருக்கிறவர்கள்.
அவன் பாவத்திலேயே விழுந்து விட்டான். பாருங்க, பட்சபாலிடத்துல பாவத்தில் விழுந்து விட்டான். இப்போ இந்த சூழ்நிலையில் தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்றாக்கா, அந்த பாவத்தை மறைக்காமல் அந்த பாவத்தை அறிக்கை செய்து அதற்காக மன்னிப்பை கேட்டு இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு விடுகிறது தான் தேவனுடைய சித்தம். அப்போ அந்த விதத்தில் கூட அவன் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாக இருந்தான். இன்னும் எல்லா காரியங்களிலையும் தேவனுடைய வழிகளில் நடந்து கர்த்தருக்கு பயந்து அவரை துதித்து அவரை ஆராதிக்கிற ஒரு மனுஷனாக அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாக இருந்தபடினால தாவீதுடைய வீட்டையும் அவனுடைய நகரத்தையும் தேவன் தமக்கு வாசஸ்தலமாக தெரிந்து கொண்டு அங்கே தங்கினார். இன்றைக்கு உங்களுடைய வீட்டையும் அவர் அப்படியே தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையிலிருந்து அவர் சித்தத்தை அறிந்து அதை செய்ய நம்ம அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அந்த வீட்டில் வந்து தேவன் வாசம் பண்ணுகிறார். மத்தேயு 18:20 நம்ம வாசிக்கும் பொழுது 2 பேராவது 3 பேராவது இயேசுவின் நாமத்தினால கூடி ஜெபிக்கிற இடத்துல நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு வாக்கு பண்ணுகிறார். அப்போ எந்த வீட்டை தேவன் விரும்பி தங்குகிற இடமாக தெரிந்து கொள்கிறார்னு சொன்னால், எந்த வீட்டில் குடும்பமாக கூடி அங்கே 2 பேரோ 3 பேரோ 5 பேரோ 7 பேரோ இயேசுவின் நாமத்தினால் கூடி வந்து குடும்பமாக ஜெபிக்கிற அந்த வீட்டை தேவன் விரும்பி தங்குகிற இடமாக அவர் தெரிந்து கொள்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வீட்டை அப்படியாக அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். குடும்பமாக நீங்கள் கூடி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற ஒரு இடமாக அது இருக்கும் பொழுது அங்கே அந்த மகா பரிசுத்தமுள்ள தேவன், மகிமையின் கர்த்தர், வானாதி வானங்களை கொள்ளாத தேவன் நம்முடைய வீடுகளிலே வந்து வாசமாய் அவர் இருக்கிறார். அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய வசனத்துக்கு நடுங்கி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி நம்ம ஒப்பு கொடுத்து கொள்ளும் பொழுது அந்த வீட்டில் தேவன் வந்து வாசம் பண்ணுகிறார். அதே சமயத்தில் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிற அந்த பிள்ளைகள் இருக்கிற வீடுதான் தேவன் தங்குகிற வாசஸ்தலமாக இருக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு உங்களை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டை நீர் விரும்பி தெரிந்து நீர் வந்து வாசம் பண்ணும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த வீட்டில் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் நீர்தாமே உணர்த்தி வித்து அதையெல்லாம் நீக்கி போடும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக. இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பி வாசம் பண்ணுகிறபடியினால் அங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி சொன்னீரே. இதை நான் விரும்புகிறபடியினால் அங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி சொன்னீரே. அப்படியாக நீர் வந்து வாசம் பண்ணுகிற வீட்டில் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நீர் கட்டளையிட்டு விடுகிறீர். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலக ஆசீர்வாதங்கள், சமாதானம், சந்தோஷம், பொருளாதாரம், சரீர ஆரோக்கியம், பலன், ஒரு மனம் எல்லாவற்றையும் நீர் கட்டளையிட்டு விடுகிற தேவன், அப்படியாக உம்முடைய ஜனத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் உம்முடைய பிரசன்னம் எங்கள் வீடுகளில் என்றென்றைக்கும் தங்கி இருப்பதாக. இதை நீர் விரும்பி வாசம் பண்ணுகிற ஸ்தலமாக நீர் தெரிந்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.